ஹாய் வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பிரகலாதன். டுடே my சேனலில் சேலம் டு நாமக்கல் பைபாஸில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பதினஞ்சு ஏக்கர் பரப்பளவில் ஒரு பிரம்மாண்டமான வீட்டுமனை பிரிவு. சைட்டுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட நாற்பது அடியில் அகலமான தார் சாலை, முப்பத்தி மூணு அடி அகலமான தார் சாலை, முப்பது அடியில் அகலமான தார் சாலை, என்ட்ரன்ஸில் கேட்டு வித் ஆர்ச்சோட கிட்டத்தட்ட பன்னெண்டு அடியில் பிரம்மாண்டமான காம்பவுண்ட் வால் பண்ணி ரொம்ப மிகப்பெரிய ஒரு டவுன்ஷிப்பாக ரெடி பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட வந்து இரநூறு வீட்டு மனைகளுக்கும் மேலே இந்த சைட்டில் இருக்குது. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு இருபதுக்கும் மேற்பட்ட வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் ஆகிட்டு இருக்கு. ஒரு புத்தம் புதிய டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவலோட ஒரு அற்புதமான ஒரு டவுன்ஷிப்பு. வீடியோ பார்த்துட்ருக்கிற வியூவர்ஸ் எல்லாமே இமீடியட்டாக நீங்கள் வந்து கால் பண்ணி மேலும் விவரங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக இந்த சைட்டு எக்ஸாக்டாக எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேலம் டு நாமக்கல், திருச்சி, மதுரை போகிற நேஷ்னல் ஹைவேல பாவை இன்ஜினியரிங் காலேஜுக்கும் பேக் சைடில், அதாவது Puduchatram bus stop, bus stop ஒட்டின மாதிரி ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் இருக்கும். அதுக்கும் பேக் சைடில் தான் அந்த வீட்டுமனை பிரிவு. கிட்டத்தட்ட பதினஞ்சு ஏக்கரில் ஒரு பிரம்மாண்டமான முறையில் டெவலப் பண்ண ஒரு அற்புதமான ஒரு டவுன்ஷிப்புன்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு லக்ஸூரியாக டெவலப் ஆகிட்டு இருக்கக்கூடிய அந்த வீட்டுமனை பிரிவில் மிகவும் குறைந்த விலைகளில் நம்ம வந்து வீட்டு மனைகள் நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணுறோம், வீடுகள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தரோம், வீட்டு மனைகள் கொடுத்துட்ருக்கோம். மேலும் விவரங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய என்னோடய நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து விசிட் பண்ணுங்கள். Thank.